அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசா, காசாவில் ஈத் இவை பற்றிய தகவல்கள் உங்களுக்கு வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது, அதை பாருங்கள். இதில் அதில் சொல்ல முடியாத சில விஷயங்கள். அதில் ஒன்று என்னவென்று சொன்னால், ட்ரம்ப்புக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய விரக்திக்கு மேல் விரக்தி. ஹூத்திஸ் மீது நேற்று கடுமையான இடைவிடா தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இன்னும் எதிர்த்து நின்று சண்டையிடுகிறார்கள். ட்ரம்ப் அப்படியே சொல்லியிருக்கான், இன்னும் ஃபைட் பண்ணுறான், எங்கேருந்துடா வந்தது இவனுக்கு இந்த பலம் அப்படின்னு. ஆக செங்கடலில் நீ வந்த எதை கொண்டு வந்தாயோ அது நிறைவேறாதது மட்டுமல்ல, ஒரு பெரிய படுதோல்வி. என்னவென்று சொன்னால், செங்கடலில் இஸ்ரேலிய கப்பல்களை தவிர அமெரிக்கா கப்பல் உட்பட எல்லாம் போயிட்டு இருந்து இப்போ எல்லாமே நின்று போச்சு. அமெரிக்கா போர்க்கப்பல்கள் பின்னையும் திரும்பியும் அடி வாங்கி எறிவதையும் அதிலிருந்து தப்பித்து ஓடுவதையும் தான் செங்கடலில் காட்சியாக தருகிறது. அதுக்கு பிறகு அவர் ட்ரம்ப் வந்து இப்போ ஒயிட் ஹவுஸ் வந்து ஒரு இதை நடத்துகிறாங்க, ஒரு இஃப்தார் நடத்துகிறது வழக்கம். அது ஒன்றை நடத்திவிட்டு சல்மான் அப்படி இப்படின்லாம் பேசியிருக்காரு. அது நமக்கு அந்த பையங்களை பேசுகிறத பற்றி கவலை இல்லாதனால விட்டுருவோம். அடுத்தது அவர் நேற்று கம்யூனிட்டி கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் பியூரோன்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவினோட ஒரு நிறுவனத்தை மூடியிருக்கார். ஏன்னா சிக்கனமா அவ்வளோ சிக்கனத்தை பார்க்குறான். ரெட் சீல வந்து ஏன்டா இவ்வளோ த தொந்தரவு பண்ணி உலகத்தில் உள்ள பொருளாதாரமே சரிவு ஏற்படக்கூடிய அளவுக்கு ரெட் சீயில் ஒரு கப்பலும் போக முடியாத அளவுக்கு ஆக்கி விட்டார்கள் ஆக்கிவிட்டா என்று அமெரிக்காவினுடைய எழுத்தாளர்கள் கேட்டாலும் இவர் இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இப்படி படத்தில் காட்டுறாரு பாருங்க, ஒரு மலை மாதிரி ஒரு இதை அந்த வேவு மாதிரி ஒன்றை போட்டு கையெழுத்தை போட்டார். ஆனால் கீழே உள்ள கோர்ட்டு போயாண்டான், அதையும் ஸ்டே பண்ணிட்டான். விரக்தினா விரக்தி அப்படி. இங்கே ரெட் சீல என்னன்னு கேட்டால் அடி நிமித்திராம்பா முடியலைங்கிறாங்க. இங்கே உங்கள் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரை நிறுத்தி விட்டாங்க. அதாவது இது வரைக்கும் போட்ட எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரில் தொண்ணூறு சதவீதம் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் எல்லாமே அங்கே ஹேங்கிங்கில் இருக்கு. இன்னொன்று பாருங்க, இவன் பெரிய தத்துவத்தை பேசுகிறவன் இஸ்ரேலு உணவுப் பொருட்களை தடுத்து வச்சிருக்க ரஃபா இதில் அந்த பொருட்கள்லாம் கெட்டுக்கிட்டு இருக்கு. இங்கே மக்கள் பட்டினி கிடக்குறாங்க. ஈவு இறக்கமட்ட மனுஷன், இவனுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்கள், மக்கள்ல யூதர்களும் உண்டு. ஜூயிஸ் வாய்ஸ் ஃபார் பீஸ் நேற்று ரொம்ப அலறி போய் அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். இவ்வளவு மிருகத்தனமான ஒரு மிருகம் உன்னிடத்தில் இருக்கும் என தெரிந்திருந்தால் நாங்கள் உனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டோம். நான் ஏற்கனவே சொன்னேன், ஜூயிஸ் வாய்ஸ் ஃபார் பீஸு காசாவில் பதவி ஏற்கிறதுக்கு பதவி ஏற்றவுடன் அமைதியை கொண்டு வர வேண்டும், நிரந்தர அமைதியை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லிவிட்டு வேலை செய்தார்கள். இவன் அவங்கள கூப்பிட்டு தனியாக விருந்தெல்லாம் வச்சான். அதே மாதிரி முஸ்லீம்களும் ஓட்டு போட்டாங்க. அதே மாதிரி நடுநிலையாளர்கள் அவங்க முதல்ல என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, யா- யாருக்கு ஓட்டு போட்டாலும் ஒரு பாசிஸ்ட் தான் வருவான் அப்படின்னு சொன்னா எதுக்கு நம்ம ஓட்டு போடணும்னு இருந்தவங்க கடைசி காலத்துல இவன் என்ன தெரியுமா பண்ணிட்டான், காசால போர் நிறுத்தத்தை கொண்டு வருவேன், இஸ்ரேல்ல இருந்து அந்த இடிபாடுகள் எல்லாம் கட்டி கொடுக்கறதுக்கு பணம் வாங்கி கொடுப்பேன்ட்டான். இவ்வளவு பெரிய இதை சொன்னோன்னா அந்த மக்கள் அப்போ ஒருவேளை நடக்குமோ, வாக்குறுதி கொடுக்குறானேன்னு ஓட்டை போட்டாங்க, ஏமாத்தி விட்டான். இப்போ அங்க ஆக்சுவலா என்ன நடக்குன்னா, ஈதுல ஒரு நாள் போர் நிறுத்தத்தை நடத்தி கொண்டு வான்னு சொல்லி கத்தரும் ஈஜிப்டுன்னு சொல்லுது. அதுக்கு இஸ் ஈத் அன்னைக்கு அதிகமான தாக்குதலை நடத்துவோம் என்று சொல்லி கொண்டு இருக்கிறான் இஸ்ரே இது நெதன்யாகு. அதுக்கு தலை செய்து கொண்டு இருக்கிறது அமெரிக்கா. ஆக இவ்வளவு கொடூரமான ஒரு நாடு இது. உலகத்தில் உள்ள எல்லா கலைஞர்களும் இப்பொழுது பாலஸ்தீன மக்களுக்காக போராடுகிறார்கள். நேற்று அல்குத்ஸ் தினத்தை சர்வதேச தினமா மாற்றி எல்லா ஐரோப்பிய நகரங்களிலும் அந்த அல்குத்ஸ் மீட்கிற அந்த உணர்வுகளை எழுப்பி இருக்கிறார்கள். ஆனா பாலஸ்தீன்ல அவ்வளவு கெடுபிடியும் தாங்கிட்டு எண்பதாயிரம் பேர் பேர் தொழுதாங்க பாருங்க, அவங்க தான் ரியல் ஹீரோஸ். இப்போ இந்த நோ அதர் லேண்டுங்கிற படத்தை எடுத்த அந்த ஆஸ்கார் விருது பெற்றவரை தாக்கிட்டாங்க. அப்போ சினிமா துறையில உள்ள எல்லாரும் இது வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது, பேச்சு சுதந்திரத்துக்கு எதிரானது, கற்பனை சுதந்திரத்துக்கு எதிரானது, படத்துறைக்கு எதிரானதுன்னு போராடணும்ல, ஒரு பய கூட வாயாசிக்கல. நேற்று அல் ஜசீரால இருந்து எல்லா ப- பத்திரிகையிலும் இருக்கின்ற கலைஞர்கள், உலகம் முழுவதும் உள்ள கலைஞர் அல் குத்ஸை பத்தி, அல் குத்ஸ் தினத்தை பற்றி சிக்காகோவில் பேசினா எல்லாரும் இதை சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவினோட இரட்ட முகம், அஹ், ட்ரம்ப் போல உள்ள ஒரு கிரிமினல் இங்கே ஆட்சி செய்வதற்கு எந்த தகுதியும் இல்லாதவன் என்று. அதே மாதிரி டிபோர்டேஷன், முந்நூறு ஸ்டூடெண்ட்டை வெளியே போ, நானூறு ஸ்டூடெண்ட்டை வெளியே போ. நேற்று ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் என்ன ஆயிருக்குன்னு சொன்னால் அந்த மிடில் ஈஸ்டர்ன் ஸ்டடியை க்ளோஸ் பண்ணிட்டாங்களாம். இனிமேல் உங்களை மத்திய தரைக்கடலில் வந்து அதை படித்தா என்ன தெரியுமா ஆகுது, எல்லாரும் இஸ்லாத்துக்கு போகிறான் ஒன்று. ரெண்டாவது இப்போ எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டான், ஏ, இஸ்ரேல் தான் ஒரு ஆக்கிரமிப்பு நாடே தவிர மு- அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் அப்பாவிகள், அவர்கள் அநியாயமாக எண்பது வருஷமாக கொலை செய்யப்படுகிறார்கள் என்பதை அறிந்து கொண்டார்கள். ஆகவே அவர்கள் அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பிட்டு இருக்காங்க. உடனே சிக்காகோ இருக்கக்கூடிய ஹார்வர்டில் இருக்கக்கூடிய அந்த மிடில் ஈஸ்டர்ன் ஸ்டடிஸ், மத்திய துறை மத்திய கிழக்கு நாடுகளை பற்றிய அந்த படிப்பை நிறுத்தி இருக்கிறான். இப்படி ஒரு விரக்தியில என்ன செய்யறேன்னே தெரியாம முட்டாள்தனத்தை அள்ளி தலையில போட்டுக்கிட்டு அமெரிக்காவை ஒரு இரண்டு காலத்துக்கு இரண்டு இருண்ட காலத்துக்கு கொண்டு போய் கொண்டு இருக்கிறான். இப்பொழுது அவன் யமனுடைய மக்களுடைய உயிரை குடித்து கொண்டு இருக்கிறான். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.